வாகர்த்த சம்பிருத்த வாகர்த்த பிரதிபத்தியை ஜெகதப்பிதர வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. திருச்சி மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் தேவஸ்தானம் பெட்டவாய்த்தலை இக்கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு பாலாம்பிகை சம உடனுறை அருள்மிகு மத்யார்ஜுனேஸ்வரர் திருக்கோயில். இத் ஆலயத்தில் பெண்கள் இந்தியாவிலேயே பெண்களுக்காக பிரத்யேகமாக உருவான ஒரு முக்கியமான பிரார்த்தனை ஸ்தலமாக விளங்கக்கூடியது.
புற்றாலம் பாலாம்பிகை சமேத மத்தியாசன திருக்கோவிலில் புற்றாலம்பாய் சித்தர் பிரம்மகத்தி தோசையை நிவர்த்தக்கூடிய பிள்ளையாருக்கு தென்பாகத்தில் அமைந்திருக்கும் பிரம்மகத்தி உருவம் பொறிக்கப்பட்ட தூணில் பிரம்மகத்தி தோசை நிவர்த்திக்காக நிறையா நிறைய மக்கள் வந்து பிரம்மகத்தி தோசை நிவாரண ஆயில்ய நட்சத்திரம், வியாழக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை போன்ற தினங்களில் வந்து பரிகாரம் செய்து பிரார்த்தனை நிறைவேற்றி என்று சொல்லியுள்ளார்கள். இத்திருக்கோயிலில் பிரார்த்தனை சீட்டு எழுதி அதை பாலாம்பிகை மத்தியார்ஜுனேஸ்வரர் சுவாமி பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து அதன் பின்பு சித்தருக்கு கட்டி 11 வெள்ளிக்கிழமை பிரதி வாரம் 11 வாரம் வெள்ளிக்கிழமை அவங்கள் விரதம் இருப்பார்கள். அந்த விரத முறைகளை நாங்கள் சீட்டு கட்டும்போது அவர்களுக்கு தெளிவாக எடுத்துரைப்போம். அதன்படி அவர்கள் இருந்தார்களானால் அவர்களுடைய பிரார்த்தனை 11 வாரத்துக்குள் நிறைவேற்றி நடைபெறுகிறது.
பாலாம்பிகை சமேத மத்தியாசினி ஆலயத்தில் அமைந்திருந்த புட்டாலம்பாவை சித்தர் பெண்கள் பிரார்த்தனைக்கென்றே பிரத்யேகமாக உருவான சித்தர். இது மூணாவது குலோத்துங்க ராஜாவுக்கு பிரம்மஹத்தி தோஷம் முழுமையாக நீங்காமல் ஆலயத்திற்கு வந்து அம்பாளிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டார்.
நெஞ்சிலே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா, கண்ணே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா.
நான் ஒரு பேதை, இங்கு நீதானே மேதை. நான் ஒரு பேதை, இங்கு நீதானே மேதை. ஹரநாரி சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. ஹரநாரி சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. நெஞ்சே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா, கண்ணிலே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா. உயிர் யாவும் உனக்குள்ளே இறைவா, ஊழிக்காலத்தில் வைத்தாயையா, உறங்காயோ எனச் சொல்லி இறைவா, நீயும் உறங்காமல் இருந்தாயையா. கண் தூங்கும் நீரெல்லாம் உன்னுள்ளே உறைந்ததினால் கரி காத்து இருந்தாயையா. பிறப்புண்டு அதற்கெல்லாம் என்றான விதியதனால் பிறப்பித்து மகிழ்ந்தாயையா. ஹரநாரி சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. ஹரநாரி சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. நெஞ்சே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா, கண்ணிலே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா.
சுடு சாம்பல் உடல் பூசும் இறைவா, உந்தன் நடன் காட்டு இங்கே ஐயா. முடி ஒன்றை பிடி சாம்பல் எவரும் இன்னும் விடை போட்டு வைத்தாய் ஐயா. கல் கூட சிவலிங்கம் எனவாக தெரிவதினால் எது ஒன்றும் உனதே ஐயா. நீ எங்கே எனக் கேட்டு இருமாப்பு கொள்வதினால் பலனொன்றும் இதிலேதையா. ஹரனாரே சிவ சிவனே ஐயாதி புரீசனே. ஹரனாரே சிவ சிவனே ஐயாதி புரீசனே. நெஞ்சிலே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா, கண்ணிலே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா. நான் ஒரு பேதை, இங்கு நீதானே மேதை. நான் ஒரு பேதை, இங்கு நீதானே மேதை. ஹரனாரே சிவ சிவனே ஐயாதி புரீசனே. ஹரனாரே சிவ சிவனே ஐயாதி புரீசனே. நெஞ்சே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா, கண்ணிலே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா.
திருச்சி டு கரூர் மெயின் ரோட்டில் 32 கிலோமீட்டரில் பெட்டவாய்த்தலை என்னும் ஊர் அமைந்துள்ளது. பெட்டவாய்த்தலை கடைவீதியிலிருந்து இந்த கிராமம் தேவஸ்தானம் என்னும் கிராமத்திற்கு 2 கிலோமீட்டர் தொலைவில் திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் வர வேண்டுமென்றால் டவுன் பஸ் 97 சத்திரம் தஸ்வாட்டு சத்திரம் பஸ் நிலையத்திலிருந்து நங்கவாரம், இனுங்கூர் போன்ற கிராமங்களுக்கு வரும். அங்கே இது இறங்கிக் கொள்ளலாம் மாரியம்மன் ஆலய அருகில். மற்றும் ஆட்டோ வசதியும் திருக்கோயிலுக்கு உண்டு. காரில் வருபவர்கள் நேராக வந்து கொள்ளலாம்.